வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுக கூட்டணியில் வெடித்தது மோதலாம், இபிஎஸ்க்கு ஜான் பாண்டியன் கடும் எதிர்ப்பாம். வாங்க வீடியோவை மூலியமாக காண்கலாம். அதாவது தமிழகத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலானது களம் எல்லா அரசியல் கட்சிகளுமே சூடுபிடிக்க தொடங்கிவிடுது. தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்களே உள்ள நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் எப்படியாவது ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்று திமுக ஒரு பக்கமோ தனது வேலைகளை எல்லாம் தீவிரமாக மும்பாடாக செய்து வருகிறது. ஸ்டாலின் அவருக்கான வேலைகளை எல்லாம் தீவிரமாக காட்டியுள்ளாராம். அந்த வகையில்தான் அதிமுக பாஜக கூட்டணியானது தமிழகத்தில் கண்டிப்பாக பெரும் வாய்ப்பை அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தலாம் என்ற வகையில் கண்டிப்பாக ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அரசியல் களமானது மிகவும் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். அந்த வகையில்தான் தமிழகத்தில் 2026 தேர்தல் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். அடுத்த வருடம் தேர்தலில் திமுக மற்றும் அதிமுக கூட்டணி அமைத்து பல்வேறு வியூகங்களெல்லாம் வகுத்து வர வெற்றிகரமாக உழைத்து வருகிறதாம். தான் அதன் கூட்டணி கட்சிகள் எல்லாம் தனது கட்டுக்குள் கொண்டு வந்து வைத்திருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அந்த வகையில்தான் அதிமுக பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி அமைத்துள்ள நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமியோ ஒரு மெகா கூட்டணி அமையும் என கூறி வருகிறார். அந்த வகையில்தான் சமீபத்தில் ஜான் பாண்டியன் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி அதிமுக கூட்டணியில் இணைந்தது. இதனை அந்த கட்சி தலைவர்கள் ஜான் பாண்டியன் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த உண்மையாக செய்திகள் வெளிவந்தன. இந்த நிலையில்தான் தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கும் ஜான் பாண்டியனுக்கும் கண்டனங்களை தெரிவித்துள்ளது. தமிழக அரசியல் வட்டாரத்தில் இது ஒரு பெரும் பரபரப்பாகவும் பேசப்பட்டு வருகிறதா. அதாவது நேற்று திண்டுக்கல்லில் நடைபெற்ற பரப்புரையின் போது மதுரை விமான நிலையத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்கப்படும் என, அவருக்கு பாரத ரத்னா விருதுகளும் வழங்கப்படும் என, மத்திய அரசிடம் கோரிக்கை விடுக்கப்படும் என அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தார். தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தார். இதற்கு தற்போது ஜான் பாண்டியன் அவர்கள் எதிர்ப்புகளும் தெரிவித்து வருகிறாராம். இது பற்றி அவர் கூறும்பொழுது மதுரை விமான நிலையத்தில் பெயர் வைப்பது குறித்து இபிஎஸ் பேச்சு தேவையற்றது என்றும் ஜான் பாண்டி அவர்கள் கண்டனம் தெரிவித்தாராம். அது மட்டுமின்றி தேர்தல் நேரத்தில் மக்கள் மத்தியில் இதுபோல் பரப்புரை செய்வது தங்கள் அரசியல் பயணத்தில் ஆபத்து என்பதும், உங்களுடைய பயணம் தொலைநோக்கு பார்வையுடன் தான் இருக்க வேண்டுமென தவிர குறுகிய எண்ணத்தில் இருக்கக்கூடாது என ஆபத்தானது என கூறி ஜான் பாண்டியன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி மீது கண்டனங்களை எல்லாம் தெரிவித்து வந்தாராம். இந்த நிலையில்தான் இது ஆபத்தாக என்று கூறியுள்ளார் ஜான் பாண்டியன் அவர்கள். மேலும் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் ஏராளமானோர் விலகி வரும் நிலையில்தான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், முன்னாள் எம்பி சத்யபாமா ஆகியோரையும் எடப்பாடி பழனிசாமி கட்சியிலிருந்து அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்டார் என்ற செய்திகள் வெளிவந்தன. இந்த செய்தியானது அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறார். அது மட்டுமின்றி இதனால் தான் அதிமுகவின் உள்கட்சி விவகாரத்தில் சலசலப்புகள் எல்லாம் ஏற்பட்ட நிலையில் கூட தற்போது கூட்டணிக்குள்ளும் சலசலப்புகள் ஏற்பட பரவ தொடங்கிவிட்டதா.
இதுதான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்துள்ள கட்சிகள் எல்லாம் விலகும் நேரத்தில் தான் மக்கள் ஒரு கேள்விக்குறியாகவும் எழுந்து வருகிறது. அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் வெற்றி பெறுமா என்ற நிலையில்தான் மக்களின் கேள்விக்குறியாகவும் அரசியல் வட்டாரத்தில் ஒரு வியூகங்களையும் வகுத்து வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.